வணக்கம் அன்பு நண்பர்களே. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் இயற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற யோகத்தில் மிகச்சிறப்பான யோகம், சந்திரனை மையமாக கொண்டு செயல்படக்கூடிய யோகம் கௌரி யோகம் என்கின்ற ஒரு அமைப்பு. ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் வலுவாக இருக்கும் பொழுது, வலுவுன்னு சொன்னோம்னா ஆட்சி, உச்சம் அல்லது மூலத்திரிகோண வீடான 1, 5, 9 கேந்திரஸ்தானமான 1, 4, 7, 10 சந்திரன் இழுக்கும் பொழுது, சந்திரன் வந்து அந்த 1, 4, 7, 10லையும் 1, 5, 9லையும் வலுவாக இருக்கணும்னா ஆட்சி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த யோகம் கௌரி யோகம் வந்து சிறப்பாக செயல்படக்கூடிய அமைப்பு. இது வந்து வளர்பிறை சந்திரனாக இருந்து மேலும் அவர்களுடைய சுப கிரகங்களான குரு, சுக்கிரன், புதன் ஆகிய சுப கிரகங்கள் சந்திரனோடு செல்லும் பொழுது இது அதீத பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த கௌரி யோகத்தின் நன்மைகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடல் வாகு வந்து கவர்ச்சியான தோற்றத்தோடு இருக்கிறது, உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது, எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய மனோதைரியம் இருக்கக்கூடிய அமைப்பு, சமூகத்தில் நல்ல மதிப்புடன் செல்வாக்குடன் இருப்பவர்களுக்கு இவர்களுடைய ஆலோசனை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நிதி நிலைமை வந்து சிறப்பாக இருக்கும், தேவைக்கேற்ப வருமானம் கிடைத்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு, திருப்தியான மன வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு, எதிர்காலத்தில் நடக்கப்படும் சில நிகழ்வுகள் முன்கூட்டியே அறியக்கூடிய உள்ளுணர்வுகள் இவர்கிட்ட இருக்கும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா மற்றவர்களிடம் மனம் நோகும்படி நடந்து கொள்ள மாட்டாங்க இவங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு தவறுதல் செஞ்சிருந்தாலும் மன்னிப்பு கேட்க தயங்கவும் மாட்டாங்க. இவங்க அனுபவத்தின் மூலியமாக வாழ்க்கையின் தத்துவங்கள் சூட்சமங்களை புரிந்து கொள்ளக்கூடிய படைப்பாற்றல் கொண்டவர்களாக இருப்பார்கள் இந்த கௌரி யோகம் கொண்டவர்கள். மீண்டும் இன்னொரு யோகத்தை நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.